jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள் வந்து நம்ம பல விதத்துல பண்ணுவோம். ஸோ இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வந்து நம்ம டாரட் கார்ட்ஸை வச்சு பண்ணக்கூடிய பரிகாரங்கள். இப்போ டாரட் ரீடிங்கவே வந்து உங்களுக்கு பார்க்குறப்போ கமெண்ட் செக்ஷன்லேயே நான் நிறைய பார்த்துருக்கேன். எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி வந்து நடக்க இருக்கு அப்படின்றது எல்லாம் ஃபுல்லாக ரொம்ப வெல் கனெக்டடாக ஆகுதுல்ல. அதுக்கு என்ன காரணம்னா சில சிம்பிள்ஸ் இருக்கு. இதுல டாரட்குள்ள சில சிம்பிள்ஸ் இருக்கு. அந்த சிம்பிள்ஸ் வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அந்த சிம்பிள்ஸ் பல விதத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து பழங்காலத்திலிருந்து நமக்கு வந்து படிப்படியா வந்தது எல்லாமே வந்து இந்த சிம்பிள்ஸ் தான். நம்மளோட வேண்டுதல் முறைகளை சொல்றது, நம்மள வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்றோம், நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு வந்து பண்றோம் அப்படின்னா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்றோம்ல, இது எல்லாமே டாரட்குள்ள இருக்கு. அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப முருகன் கடவுள்னு எடுத்தா அவரோட சிம்பிளே என்ன? வேல். ஸோ இப்போ நம்ம எங்கேயாவது நம்ம வெளியே போறோம், வேலோட படம் மட்டும் இருக்கும். அதை பாக்குறப்பே நமக்கு வந்து என்ன ஞாபகத்துக்கு வரும்? முருகர் வந்து ஞாபகத்துக்கு வருவாரு. ஸோ அப்பவே நம்மளோட மனசுல வந்து முருகரை நினைச்சு ஒரு வேண்டுதல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் டேரட்குள்ள நம்ம நினைச்ச காரியத்தை வந்து சக்சஸ் பண்ணிக்க முடியும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு டிலே ஆகுதா, இந்த பர்டிகுலர் நான் சொல்லக்கூடிய கார்டை வச்சு நீங்க சொல்லக்கூடிய முறைகள் வச்சு சில பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், நீங்க வீட்டிலேயே பண்ற பரிகாரம் தான். ஸோ அந்த பரிகாரம் பண்றப்ப சீக்கிரமா கல்யாணம் ஆகிறது, இல்ல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல வந்து சண்டை ரொம்ப இருக்கு, இல்ல பிரிஞ்சு இருக்காங்க, டிவோர்ஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா, ஆனா வேண்டாம் திருப்பி நாங்க சேரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுல பர்டிகுலர் கார்ட்ஸ் இருக்கு. அந்த கார்ட்ஸை வச்சு சில பொருட்கள் வச்சு நீங்க பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு சொல்றப்போ அதுவும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா நமக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி வரக்கூடிய வீடியோஸ்ல ஒவ்வொரு பரிகாரங்களுக்கும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் டாரட் கார்டு மூலியமா வந்து நான் எடுத்து சொல்றேன். நிறைய விஷயங்கள் இப்ப நம்மளோட லைஃப்ல டே டு டே லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதுக்குள்ள வந்து நம்மளால ரெமெடிஸ் எடுக்க முடியும். டாரட் வந்து வெறும் சும்மா வந்து ஒரு கைடன்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்ல, பரிகாரங்களையும் சேர்த்து கொடுக்கும்.
டீப்பர் ஆன்சர்ஸை கொடுக்கும். நம்ம எந்த இடத்துல வந்து தப்பு பண்றோம், எந்த இடத்துல வந்து நம்மளை மாத்திக்கணும், ஸோ நம்ம எந்த பாதையில போகணும்னு எல்லாம் பர்ஃபெக்டா சூஸ் பண்ணி கொடுக்கறது டாரட். இது வந்து கார்டு தான் வந்து இது என்ன ஒரு கார்டுல என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த ஒவ்வொரு கார்டுலையும் 1000 அர்த்தங்கள் இருக்கு. 1000 சும்மா அந்த கார்டை பார்த்தோன்னே ஒரு 10 அர்த்தம் என்ன நம்ம வந்து இப்படி சொல்லலாம். ஆனா இதுக்குள்ள வந்து ரீட் பண்றப்ப 1000 அர்த்தங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்கும். அதெல்லாம் பர்ஃபெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா 100% சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா டாரட் ரீடிங் வந்து எப்பவுமே நம்மளை கைவிடாது. ஸோ இதுக்குண்டான பரிகாரங்கள் வந்து நம்ம பார்ப்போம். இந்த கார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சிம்பிள்ஸ்னா என்னன்றத சொல்றேன். இப்போ இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்குல்ல, அது நிறைய பேர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிம்பிளா இருக்கும். இன்ஃபினிட்டினா என்ன, நமக்கு எப்பவுமே வந்து இருந்துட்டே இருக்கும், நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கு வந்து ஒரு ஸ்டாப்பேஜே கிடையாது. அது எப்பவுமே அந்த ஃப்ளோல பர்ஃபெக்டா நல்ல விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கணும்ன்றது இன்ஃபினிட்டி. ஸோ அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் இது வந்து magician card. So infinity symbol வந்து இதுல இருக்கு. அதே மாதிரி பஞ்சபூதங்களோட எனர்ஜி, நம்மளோட நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்களோட எனர்ஜியால ஆனதுதான் நம்மளோட உடம்பும் நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களும். ஸோ அது வந்து பேலன்ஸ்டா இருக்கிறதுக்கு இந்த கார்டில் வந்து எல்லா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் இந்த கார்டுக்குள்ள இருக்கு. ஸோ நம்மளோட லைஃப்ல அச்சீவ் பண்றதுக்கு உண்டான சிம்பிள் இந்த கார்டில் இருக்கு. இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் கார்டை பத்தி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கார்ட்ஸ் இருக்கு. அந்த எந்த தேவைக்கு நம்ம எந்த பரிகாரங்களுக்கு எந்த கார்டை யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள்ல உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் சொல்றேன். ஸோ இதை பாருங்க, பண்ணுங்க, 100% சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையா பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அப்புறம் சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு நடந்துச்சு மேம், இது பண்ணுனேன், தேங்க்யூன்னு நீங்க எனக்கு கால் பண்ணுவீங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம எந்த கார்டு வந்து பரிகாரத்துக்கு யூஸ் பண்ண போறோம்னா two of pentacles. இந்த டேரட்ல வந்து two of pentacles card. இந்த கார்டை வந்து என்ன பரிகாரம்காக நம்ம யூஸ் பண்ண போறோம்னா, நமக்கு வரக்கூடிய வரவு அதிகப்படுத்தவும் செலவு வந்து குறைக்கிறதுக்கும். இப்போ வந்து நிறைய பேர் இப்போ என்கிட்ட டாரட் ரீடிங் வர்றவங்களே வந்து கேட்கறதுக்கு உண்டான நிறைய விஷயம்னா, எனக்கு வருதுங்க மேம், பணம்லாம் சம்பாதிக்கிறேன், எனக்கு மாதம் மாதம் எல்லாம் சம்பளம்லாம் கரெக்டாக தான் வருது, பிஸ்னஸில் நல்லா தான் இன்கம் வருது, ஆனால் வந்து செலவு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணாத செலவு, ஒவ்வொரு மந்த்துமே வந்து செலவு சைடு வந்து ரொம்ப ஏறி போயிருக்கு, வரவும் வரதே வந்து இந்த ஹாப்பினஸே என்னால் எடுத்துக்க முடியல எனக்கு வருதுன்றது, ஏன்னா செலவு அதை விட கொஞ்சம் சோகத்தை கொடுத்தது மனசுலன்ற மாதிரி தான் அவங்களோட இதே இருக்கு. ஸோ அதுக்கு உண்டான பரிகாரம் தான் இது. நிறைய பேர் பர்சனலாக சொன்னது தான். சரி, இங்கே எல்லாருக்குமே நமக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குன்றதுக்காக இந்த பரிகாரம் இங்கே சொல்கிறேன். இதுக்கு 2 of pentacles card use பண்ணுவோம். இது கூட வந்து ஒரு கிளாஸில் வந்து தண்ணியும் ஒரு இடத்துல வந்து விளக்கு, கேண்டில், நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். மீன்ஸ் ஒரு பக்கம் தண்ணி இருக்கணும், ஒரு பக்கம் கேண்டில் இருக்கணும். தண்ணி இருக்க வேண்டிய சைடு லெஃப்ட் சைடு, விளக்கு இருக்க வேண்டிய சைடு ரைட் சைடு. இது ரெண்டுக்கும் நடுவில் நம்ம 2 of pentacles card வைக்கணும். இந்த பரிகாரம் வந்து வாரத்தில் ஒரு தடவை பண்ணுங்க. ஒரு 5 to 10 நிமிஷம் ரிலாக்ஸ்டாக அமைதியாக ஒரு இடத்துல போய் உட்காந்து உங்களோட இன்டென்ஷன் ஸ்ட்ராங்காக வச்சு இந்த பரிகாரம் பண்ணுங்க. ஸோ இது வந்து எப்படி பண்ணணும்னா, இந்த மாதிரி வச்சுட்டு அந்த இடத்துல உட்காந்துட்டு எந்த டைமில் வேணாலும் பண்ணுங்க, வாரத்தில் ஒரு தடவை பண்ணுங்க. ஸோ உட்காந்துட்டு உங்களுக்கு வரக்கூடிய வரவு பகுதி வந்து நல்லா ஜாஸ்தியாக ஆகிறதும் செலவு பகுதி வந்து ரொம்ப கம்மியாக போகிறதும் வந்து நீங்கள் ஒரு இன்டென்ஷன் இதில் வைங்க. அதாவது உங்களுக்கு வரக்கூடிய வரவு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 1000 ருபீஸ் நம்மளோட கைக்கு இப்போ கிடைக்குது அப்படின்னா நம்மளோட செலவு 100 ரூபாய். ஏன்னா நம்ம செலவே பண்ணாமலும் இருக்கவே கூடாது, இல்லை அப்படி அதை டோட்டலாகவும் பிளாக் பண்ணக்கூடாது. செலவும் நம்மகிட்ட இருந்து வெளியே கண்டிப்பாக போய் தான் ஆகும். ஸோ அந்த 1000 ரூபாய் நமக்கு வருது, 100 ருபீஸ் வந்து நம்ம செலவு பண்ணுறோம் அந்த ஒரு ரேஷியோவில். அது நீங்கள் எவ்வளோ வேணாலும், நீங்கள் 50,000 ரூபாய்க்கு, 1 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபாய்க்கு எப்படி வேணாலும் நீங்கள் அதை பேட்டர்ன் போட்டுக்கோங்க. ஸோ நீங்கள் அந்த பர்டிகுலர் அமௌண்ட்டையே ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ 10,000 ரூபா உங்களுக்கு வருது அப்படின்னா உங்களுக்கு 1000 ரூபா, 2000 ரூபா இந்த செலவு உங்களுக்கு போகுது. இப்போ 10,000 ரூபா வருதுன்னா நமக்கு 12,000 ரூபா செலவு வரக்கூடாது இல்லை. அந்த ரேஷியோவை இந்த இடத்துல இன்டென்ஷனில் ஸ்ட்ராங் பண்ணுறோம். இதுக்கு நம்மளோட டேரட்டோட எனர்ஜி பிளஸ் பண்ண போது இந்த வாட்டர் எலிமெண்ட்டும் ஃபயர் எலிமெண்ட்டும் இங்கே யூஸ் பண்ண போகிறோம். இதுதான் வந்து இந்த பரிகாரத்தோட நமக்கு இன்டென்ஷன். ஸோ இங்கே உட்காந்து உங்களோட பர்டிகுலர் அமௌண்ட் எல்லாம் நினச்சி இந்த அளவுக்கு எனக்கு பணம் வரவு இருக்குது, இந்த அளவுக்கு எனக்கு செலவு இருக்கணும் அப்படின்ற இன்டென்ஷன் வச்சு நீங்கள் உட்காந்து ஒரு 5 to 10 minutes நீங்கள் ஸ்ட்ராங்கான ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை எடுத்து ஃபுல்லாக குடிச்சிட்டு நீங்கள் நார்மலாக விட்டுடலாம். இந்த கார்டை வந்து நீங்கள் உங்களோட வீட்லேயே ஒரு பக்கம் பத்திரமா வச்சுங்க. எவ்ரி டைம் நம்ம போகிற பக்கம்லாம் எடுத்துகிட்டு போகணுன்னு அவசியம் கிடையாது. வீட்டிலேயே ஒரு பக்கம் அடிக்கடி பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இந்த ரெமெடினால நம்மளோட வரவு அதிகரிக்கும், செலவு குறையும். இந்த கேப்பில் நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிப்பீங்கன்னா, ஒரு சேவிங்ஸ் பண்ணுறது, உங்களுக்கு உண்டான வந்து ஒரு ஃப்யூச்சர் சேவிங்ஸ் பண்ணுறது, ஒரு நகை வாங்குறது, ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறது, இந்த மாதிரி ஒரு உங்களுக்குன்னு உண்டான ஒரு சேஃப் செக்யூர்டு மணியை வந்து உங்களுக்கு உருவாக்குறதுக்கு இந்த பரிகாரம் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகே, பண்ணி பாருங்கள். நல்ல பணம் சேரட்டும். Thank you.